ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சண்டே எதுமா சங்கரா மீனில் ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருந்தோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த நான் போட்டிருக்க சாந்தெல்லாம் வெளியில் பிரியாத அளவுக்கு ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. பொரிச்சதுக்கப்புறமும் நான் வந்து ஃபிஷ்ஷில் வந்து நல்லா ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா உப்பு சேர்த்து புளி தண்ணி சேர்த்து அலசி எடுத்துட்டிங்கன்னா ஸ்மெல் வரவே வராது. இப்போ பார்த்தீங்கன்னா மீனை நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். அதான் சங்கரா மீன். நான் வந்து ஃபுல்லாக மீனை கட் பண்ணலாம் இல்லை, ஃபுல் மீனாக பொரிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா சேர்க்குறதுக்கு உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா ரைஸ் ஃப்ளவர் வந்து அது ஒரு 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள். எங்கள் வீட்டில் வந்து வீட்டு மிளகாய்த்தூள் காலி ஆகிடுச்சி, அதனால் ஆச்சி மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் அரைக்கிற மசாலா இருந்தால் கூட அது ஒரு 1.5 டீஸ்பூன் கிட்டே சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் என் பையனுக்கு எந்த அளவுக்கு சாப்பிடுவானோ அந்த அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரெட் சில்லி பவுட்ரு. பார்க்குறதுக்கு கலர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். காரமும் கம்மியாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் கலராக இருக்கும் போது தான் நல்லாயிருக்கும். எம்மியாக பார்க்குறதுக்கு நல்லா ஃபிஷ்ஷு சாப்பிட்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் மெயினாக ஃப்ரை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று லெமன் அதிகமாக சேர்க்க மாட்டேன். தக்காளி மட்டும் ஒன்று எடுத்து நல்லா புழிஞ்சு விட்டுருவேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஜூஸியாக இருக்கும். பொரிச்சதுக்கப்புறமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக தக்காளி புழிஞ்சு விட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனலாக நல்லா பிசைஞ்சு எடுத்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். உள்ளெல்லாம் மிக்ஸ் பண்ணி அப்படியே மசாலாலாம் போட்டு வச்சுட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வைங்க. இல்லைன்னா ஒரு 1/2 அன் ஹவர் கூட ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் நல்லா இன்னும் ஊற வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நான் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கல, வெளியில் ஒரு வந்து 15-20 நிமிஷம் வச்சுட்டு பொரிக்க ஆரம்பிக்க போகிறேன். இவ்வளோ தான் நான் சேர்ப்பேன், வேறு எதுவும் அதிகமாக சேர்க்க மாட்டேன். மீன் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நாங்கள் பெங்களூரில் இருக்கோம், எங்களுக்கு அந்தளவுக்கு ஃப்ரெஷ் மீன்லாம் கிடைக்காது, ஓரளவு தான் கிடைக்கும். ஆனால் இந்த வீக்கில் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக கிடச்சிருந்துச்சு. அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃபிஷ் ஃப்ரையும். இப்போ வந்து இந்த நம்ம பீச் சைடு சாப்பிடும்போது, அப்புறம் நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா மெயினாக அந்த தோசைக்கல்லில் தான் போட்டு பொரிச்சு கொடுப்பாங்க. பெரிய இதில்.
அது மாதிரி நான் இன்றைக்கி தோசைக்கல்லில் தான் பொரிக்க போகிறேன். நம்ம கடாயிலையும் ஆயில் ஊற்றி பொரிக்கலாம். ஆனால் அப்புறம் அந்த ஆயிலை வந்து வேஸ்ட் ஆகிடும் யூஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் கொஞ்சம் மசாலாலாம் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். அதனால் தோசைக்கல்லில் சேர்த்திங்கன்னா அப்படியே மசாலாவும் இருக்கும், நல்லா பொரிச்சிரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், மசாலா கொஞ்சம் கூட வெளியில் பிரியல, அவ்வளோ நல்லாயிருக்கு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதில் லைட்டாக மேலே பார்த்தீங்கன்னா லெமன் புழிஞ்சு விட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.